இது என் ஊரு, நீ எப்படி இங்க வேலை செய்யற, உன்னை யாரு இப்போ வந்து காப்பாத்துறாங்க, உன்னை பாத்துடுறேன், உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி உள்ளேயே கதவை மூடிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கணந்தல் கிராமத்தில் விஏஓவாக பணிபுரிந்து வரும் தமிழரசி மீதுதான் இந்த கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கொடூர செயலை அரங்கேற்றியவர்கள் யார்? அவர்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? விஏஓ தமிழரசிக்கு உதவியாளராக பணிபுரிந்து வரும் சங்கீதா தன்னை திமுக எம்எல்ஏ உதயசூரியனின் ஆதரவாளர் என்று கூறி கிராம நிர்வாக கணக்குகளை வீட்டிற்கு எடுத்துச் சென்றுள்ளார். இது தொடர்பாக தமிழரசி புகார் அளித்த நிலையில் சங்கீதா தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். என் மீதே புகார் கொடுக்கிறியா என்று இந்த கொடூர செயலை அரங்கேற்றியுள்ளார் சங்கீதா.
பார்வையில தெரியாத மாதிரி பேக் சைட்ல இருந்து சடனா உள்ள வந்து ஒரு கவர்ல ஏதோ எடுத்துட்டு வந்தாங்க. டக்குன்னு அந்த கவருக்குள்ள சாணி எடுத்து மூஞ்சில அடிச்சு சேர்ல இருந்து இழுத்து என் துப்பட்டாவெல்லாம் இழுத்து கீழே போட்டுட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கடந்த டிசம்பர் மாதம் வெள்ள சேதம் ஏற்பட்ட போது சங்கீதாவின் தூண்டுதலின் பேரில் திமுக எம்எல்ஏ உதயசூரியன் விஏஓ தமிழரசியை செல்போனில் அழைத்து மிரட்டி ஆடியோ இதோ.
ஏம்மா வடக்கணத்தில் விஓவா?
ஆமாங்க
நான் உதயசூரியன் எம்எல்ஏ பேசுகிறேன்.
சார். வணக்கம். ஆ சொல்லுங்கள்.
எல்லாம் ஃப்ளட்டு நடக்குது, நீ குறிப்பிட்ட நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் போனால் என்ன அர்த்தம்?
இல்லைங்க சார், ஃபீல்டில் தான் சார்.
அன்னைக்கு மழையில் வந்து ஆரை நனைஞ்சிக்கிட்டே வந்து என்னை பார்க்குறாங்க. அவங்க பாண்டியங்க பண்ணி என்ன ஒரு
நான் தகரேங்க சார்.
ஆ நம்ம ஏரியாவிலே இருந்துட்டு இப்படிலாம் பண்ணால் என்ன அர்த்தம்?
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருந்தேன்.
எல்லா விவசாயம் வந்து நிற்கிறாங்க, முதலமைச்சருக்கு போடும். இதெல்லாம் வந்து ஃப்ளட்டு ப தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
சார் நான் ஃபீல்டுலே தான் சார் இருக்கேன். நான் என்னைக்கு வராதன்
நீ என்ன எங்கம்மா ஃபீல்டில் இருக்கிற? நாங்கிற என்னை பார்த்தே நீ என்னை கேட்டேன் நீ இது வரைக்கும்?
சார். நீங்கள் காணாங்காடு வந்து பார்த்து
நான் அந்த ஊரில் இருக்கிறேன், எம்எல்ஏ இருக்கிறேன், என்னை கேட்டேன், என்னை பார்த்து கேட்டேன் நீ சரியா?
சார் நான் எல்லா டைம்லையுமே ஃபீல்டில் இருந்திருக்கேன். நீங்கள் ஆர்ஐ கேட்டு பாருங்கள், தாசில்தார் கேட்டு பாருங்கள். நான் இல்லாத நாளே கிடையாது.
ஆ நான் வாயா கலெக்டரே கேட்குறேன், வாயா சரியா?
எல்லா நாளுமே அங்கே தான் சார் இருந்தேன்.
என்னகிட்டே பேசுகிற நீ தாசில்தாரை பேச சொல்லி சொல்கிற, வாயா கலெக்டர்கிட்ட கேட்குறேன். நீங்கள் வரீங்க போகிறதெல்லாம் பார்த்து ஆரையை கேட்கணுமா நான்? வை ஃபோனை வை, தகரையா நீ? சரி வை வை வை.
ஆமாங்க சார். சார் பொதுமக்கள் யாராவது என் மேலே குறை சொல்லியிருந்தால் கேளுங்க சார்.
ஏம்மா பொதுமை என்ன? நான் இப்போ என்ன கேனை நான் சொல்கிறேன்? அப்படிலாம் சொல்லக்கூடாது. நாளா நீங்கள் என்னை பாருங்க, நான் இருப்பேன்.
ஆ சரி.
நேர்மையாக பணி செய்யும் அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்போ அங்கீகாரமோ இல்லாத இந்த திறனற்ற திமுக ஆட்சியை தூக்கி எறிவோம்.